செப்டம்பர் மாதம் 22ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். காலைதோறும் புதிய பலனாலும் புதிய ஆற்றலினாலும் எங்களை இடைக்கட்டுகிறவரே, உம்முடைய அன்பு முடிவுறவில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் புதிதாயிருக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் புதிய அன்பு நாளும் புதிய ஆற்றலினாலும் எங்களை இடைக்கட்டி எங்களை ஆற்றி தேற்றுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து பாதுகாத்தீரே. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தினீரே. உண்ண உணவு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களும் கொடுத்தீரே. அப்பா, ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக எங்களுக்கு ஆறுதலாய் வந்தீரே. எங்கள் ஆழ் மனதில் சமாதானத்தை கொடுத்தீரே. இந்த திருவுடல் திருத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்மீக உணவானீரே, எங்கள் பானமானீரே. நன்றி ஐயா. எங்கள் தாகத்தை தணித்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு பாதையாய் வெளிச்சமாய் வாழ்வாய் மாறினீரே, உமக்கு நன்றி. நானே உண்மையும் உயிரும் வாழ்வும் என்று சொல்லி என்னில் விசுவாசம் கொள்பவன் அப்பா இருளில் நடவான் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை ஒளியில் நடக்கச் செய்கிற தெய்வம் ஐயா. ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த எங்களை உம்முடைய ரத்தத்தினால கழுவி எங்களை நீர் ஒளிக்கு அழைத்து வந்து விட்டீர். ஒரு காலத்துல தொலைவில் இருந்த எங்களை உம்முடைய பரிசுத்த ரத்தம் உம்மண்டை எங்களை அழைத்து கொண்டு வந்து விட்டதப்பா. தந்தை என்ற தகப்பன் என்ற உரிமையோடு உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய தகுதியை இதோ நீர் எங்களுக்கு கொடுத்து விட்டதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக, இந்த பூலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்கள் ஆயன், நீர் ஒருவரே எங்களை நீருள்ள இடங்களுக்கு அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் கொடுக்கிறவர். நீர் ஒருவரே அப்பா எங்கள் ஆத்துமாவில் சமாதானத்தால் நிரப்புகிறவர். நீர் ஒருவரே எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், சத்துருவானவனுக்கும் இந்த உலகத்தானுக்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறவர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் எங்களை தூக்கினதற்காக, எங்களை சுமந்ததற்காக, எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய மார்போடு எங்களை சேர்த்து அணைத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி ஐயா. எவ்வளவோ துன்பங்கள், நெருக்கடிகள், எவ்வளவோ வாழ்க்கையின் போராட்டங்கள் எங்களை சுற்றி நெருக்கினாலும் உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் எப்சிபா பியூலா என்று சொல்லி அழைக்கிறீர். எங்களை உம்முடைய மனதுக்கு உகந்தவர்கள் என்று சொல்லி அழைக்கிறீர். எங்களில் நீர் களி கூறுகிறீர் என்று சொல்லி அப்பா எங்களை குறித்து எங்களில் அக்களித்து அகமகிழ்ந்து ஆர்ப்பரித்து உம்முடைய சொந்த மகனாக மகளாக நீர் எங்களை பார்க்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அன்புக்காக, எஜமானன் மணவாளன் என்று உம்முடைய அன்புக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, ஒருவேளை உலகம் எங்களை உதாசீனப்படுத்தினாலும், உலக மனிதர்கள் எங்களை உதாசீனப்படுத்தினாலும், ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை ஐயா. உம்முடைய இருதயம் எங்களுக்காகவே துடிக்கிறது. உம்முடைய இருதயம் எங்களுக்காகவே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் எங்களுக்கு இடம் உண்டு என்று சொல்லி அப்பா எங்களை நீர் மார்போடு சேர்த்து அணைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய மாறாத அன்புக்காக, மறையாத அன்புக்காக, காருண்யத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிற எல்லா உறவுகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பாரங்கள், சொல்ல முடியாத துக்கங்கள், துயரங்கள், வியாதிகள், வேதனைகள், தனிமைகள், இழப்புகள், அப்பா தோல்வி மனப்பான்மைகள், குற்ற உணர்வுகள் என்று சொல்லி இந்த உலகத்திற்குரிய பாவங்களும் தீமைகளும் எங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அநேக நேரம் இதோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்படுகிறோம். ஒரு நம்பிக்கையும் ஒரு இருள் நிறைந்த நம்பிக்கையற்ற இருள் நிறைந்த சூழ்நிலை எங்களுக்கு முன்பதாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டு எந்த வழியில் செல்வது என்று அப்பா அறியாத நிலையில, தெரியாத நிலையில, குழம்பி தவிக்கிற நிலையில, நிலை குலைந்து நிற்கிற நிலையில நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட இதோ இம்மட்டுமாய் உதவின எபினேசர் இனியும் உதவுவீர் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது, ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது. எதுவுமே அப்பா நடக்காது என்ற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு முன்பதாக இருந்தாலும், எதுவும் நடக்காது என்ற ஒரு சூழ்நிலையும் எங்களுக்கு கண்முன்னாக இருந்தாலும், இதோ எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கை நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறீர். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது, நீர் எங்கள் அருகாமையில் வரும் பொழுது, உம்முடைய பரிசுத்தமுள்ள கண்கள் எங்களை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது, உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை பற்றி பிடிக்கும் பொழுது எதுவுமே எங்களுக்கு தடையா இருக்க முடியாது. நீர் நினைத்த ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு ஒரு நாளும் தடைபடாது. இதோ நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள், நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை ஒருவனாலும் ஒருத்தராலும் எந்த சூழ்நிலையிலும் தடை பண்ண முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் திட்டமிடுவதிலும் அதை செயல்படுத்துவதிலும் நீர் நல்லவர், நீர் வல்லவர். அப்பா, உம்முடைய யோசனைகள் எல்லாம் நீர் உயர்ந்தவராக இருக்கிறீர். உம்முடைய யோசனைகளை நிறைவேற்றுவது நீர் வல்லவராக இருக்கிறீர். எங்களுக்காக நியமித்ததை, எங்களுக்காக திட்டமிட்டதை நீர் நிறைவேற்றும் வரைக்கும் எங்களை கைவிடாத ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறீரப்பா. அதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. விசுவசித்த இந்த இரவு வேளையில எங்களை முழுவதுமாய் நாங்கள் உம்முடைய வல்ல கரத்துல நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடுஞ்செயல்களும் நடக்கும். விண்ணிலிருந்து வரும் ஞானத்தின் தலையாய பண்பு அதன் தூய்மையாகும். மேலும் அது அமைதி நாடும், பொறுமை கொள்ளும், இணங்கி போகும் தன்மையுடையது.
இரக்கமும் நற்செயல்களும் நிறைந்தது, நடுநிலை தவறாதது, வெளிவேடமற்றது. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது என்று சொல்லி அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக விண்ணிலிருந்து வருகிற ஞானத்தினுடைய பண்பை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இது இந்த ஞானம், இந்த தூய்மையாயிருக்கிற இந்த ஞானம் அமைதியை நாடும், எங்களுக்குள்ள அமைதியை நாடும், எங்கள் சகோதரத்திற்குள்ள அமைதியை நாடும், எங்கள் தேசத்திற்குள்ள அமைதியை நாடும், எங்கள் குடும்பத்திற்குள்ள அமைதியை நாடும். ஆமாண்டவரே, ஞானமுள்ள பிள்ளைகளாக, அமைதியை நாடி தேடுகிற பிள்ளைகளாக அப்பா, அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதியை தேடுகிற மகனாக மகளாக வாழ இதை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு அமைதி இல்லாததற்கு காரணம் எங்களுக்குள்ள போராடி கொண்டிருக்கிற சிற்றின்ப நாட்டங்கள். அப்பா, இந்த சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் இதோ நாங்கள் அநேக பாவ குழிக்குள்ள தள்ளப்படுகிறோம் ஆண்டவரே. சத்துருவானவன் இருக்கிற வலைக்கும் கண்ணிக்குள்ள நாங்கள் சிக்கிக் கொள்கிறோம். அதன் விளைவாக சமாதானத்தை இழந்து போய்விடுகிறோம், உம்முடைய பிரசன்னத்தை இழந்து போய்விடுகிறோம் ஐயா. எங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள், வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகள் அப்பா, வஞ்சனையுள்ள கண்களோடு நாங்கள் எங்கள் சகோதரர்களை பார்க்கிறோம். எங்களுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எங்கள் அநேகருடைய இருதயத்தை காயப்படுத்துவதாக இருக்கிறது அப்பா. எங்களுடைய சிற்றின்ப நாட்டங்கள், எங்கள் ஊனியல்பின் இச்சைகள் அப்பா, எங்களுடைய உடல் பரிசுத்த ஆவியான தங்கி வாழுகிற ஆலயமாயிருக்கிற இந்த உடலை அசுத்தப்படுத்தி விடுகிறது, எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி விடுகிறது ஆண்டவரே. மீண்டும் ஒரு விஷயம் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா, எல்லாவற்றிற்கும் மேலாக ஞானமாகிய உம்மை நாங்கள் நாடி தேடி, அமைதியை நாடி தேடி, நீதியை நாடி தேடி, இறை ஆட்சியின் மதிப்பீடுகளை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்துவனாக வாழக்கூடிய அப்பா அபிஷேகத்தினை ஊற்றும்படி உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி ஒரு சிறு பிள்ளைக்குரிய மனப்பான்மையை நாங்கள் பெற எங்களை அழைப்பு விடுக்கிறீரே. சிறு பிள்ளைகள் அப்பா தோ தாய் தகப்பனை நம்பி இருக்கிறார்கள், கள்ளம் கபடற்றவர்களாக இருக்கிறார்கள், கீழ்ப்படியவர்களாக இருக்கிறார்கள். என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் எல்லாவற்றையும் மறந்து எப்பொழுதும் களி கூறுகிறவர்களாக அக்களிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படியாக நாங்களும் கூட அப்பா ஒரு சிறு குழந்தையைப் போல மாசு மறுவற்ற உள்ளத்தோடு, கலக்கமற்ற உள்ளத்தோடு, இருதயத்துல உம் மீது ஆழ்ந்த நம்பிக்கையோடு உம்மை மட்டுமே பற்றி பிடித்து கொண்டு வாழ, தாழ்ச்சியோடு வாழ, எங்களை முழுவதுமாய் விட்டு கொடுத்து உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் செல்லும் என்று சொல்லி ஒரு முழு அர்ப்பண உணர்வோடு வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக.
இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்க ஆவிகள், அப்பா சமாதானத்தை குலைக்கின்ற எல்லா விதமான பொல்லாத பிசாசுகள், வறுமைகளையும் பிணிகளையும் நோய்களையும் கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் அப்பா கடன் பாரங்களை கொண்டு வந்து, வறுமையை கொண்டு வந்து அப்பா அவமானங்களையும் நிந்தைகளையும் வெட்க கேடுகளையும் தலைகுனிவுகளையும் குடும்பத்துல கொண்டு வந்து அப்பா பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடிக்கு பரலோக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தடைகளும் நிர்மூலமாக்கப்படும்படி, சாத்தானுடைய எல்லா திட்டங்களும் முறியடிக்கப்படும்படி அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை நாங்கள் ஊற்றுகிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியானுடைய அக்கினி வல்லமை அப்பா எல்லா தீமையின் ஆதிக்கங்களையும் சுட்டெரிப்பதாக, வேறறுப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. அமைதியினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்படுவார்களாக. அக்களிப்பும் அமைதியும் ஆரவாரமும் அவங்கள் உள்ளத்திலும் அவருடைய குடும்பத்திலும் நிலவுவதாக. பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த பிரசன்னம் இறங்குவதாக, குடும்பங்களை நிரப்புவதாக. திரு குடும்பத்தை போல அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் சமத்துவம் சகோதரத்துவம் எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் உள்ளத்திலும் நாங்கள் தங்கி வாழுகிற எங்களுடைய பங்கிலும் எங்கள் தெருக்களிலும் நாங்கள் சந்திக்கிற மனிதர்களும் உருவாகும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளையில எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்தம் முத்திரையிடுவதாக, உடைய வார்த்தையின் வல்லமை முத்திரையிடுவதாக. அப்படியாக தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியாய் நாங்கள் உங்க மடியில படுத்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகான மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.